வறுமையில் மீண்டும் தள்ளாதே.
ஆர்ப்பாட்டத்திற்கான முழக்கங்கள் தொடர்ந்து அனைவரும் முழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகாத்மா காந்தி நூறு நாள் வேலையை
மகாத்மா காந்தி நூறு நாள் வேலையை
நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழைகள் வயிறில் அடிக்க நினைக்கும்
ஏழைகள் வயிறில் அடிக்க நினைக்கும்
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும்
மோடிக்கு வால் பிடிக்கும்
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும்
பாசிச பாஜகவிற்கு
பாசிச பாஜகவிற்கு
எதிரான ஆர்ப்பாட்டம்.
எதிரான ஆர்ப்பாட்டம்.
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
நூறு நாள் வேலை திட்டத்தை
நூறு நாள் வேலை திட்டத்தை
முடக்காதே, முடக்காதே.
முடக்காதே, முடக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்காதே.
அண்ணல் காந்தியடி பெயரை நீக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.